Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vlog வந்து நான் சண்டே எடுத்ததுங்க. சண்டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். சண்டே அப்படிங்கிறதுனால எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். நான் எந்திரிக்கையிலே டைம் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருச்சு. எங்களுக்கு காலையில் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னம்னா அம்மாவே சேர்ந்தே வந்து சமைச்சு வச்சிட்டாங்க. ரத்த பொரியல், அது கூட வந்து மட்டன் குழம்புக்கு வைக்கிறதுக்காக தேவையான வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு. அத்தை வீட்லேயும் சேம் ரத்த பொரியல், அது கூட வந்து மட்டன் குழம்பு தான். மட்டன் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் ஆஃப்டர்நூனுக்கு மேலே குழம்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னனால அத்தை மட்டும் அவங்களுக்கு அளவாக வச்சுக்கிட்டாங்க. அம்மா வந்து வீட்டில் இருந்தால் முறமெல்லாம் வலிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றனால வந்து வெந்தயம் பேப்பர் சேர்ந்து வந்து ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதை ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து அரைச்சி அது கூட வந்து மஞ்சள் பொடி போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து வலிச்சு வச்சுட்டாங்க. பிள்ளைங்களும் ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் எழுந்திரிச்சாங்க. அவங்களுக்கு காலையில் சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த மணியும் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து வந்துட்டார்.
வந்து சொல்லு, இங்கிட்டு வந்து சொல்லுவா, ஃப்ரண்ட்ல வா.
பாம்பு வந்து குரங்க புடிச்சுக்கிட்டு சுத்தி.
ஆ, எப்ப
நான் பாம்பு பாப்பா இல்ல.
எதுல பார்த்தா?
செல்ல பார்த்தா
நான் செல்ல நான் தீப்பு நான் செல்ல பார்த்தேன்.
செல்லுல பாத்தியா?
ஆமா.
நீ இது இந்த பிள்ளை இந்த கூடைய ஒரு மணி நேரமா வச்சுட்டு சுத்துது, கடைக்கு போயிட்டாரேன்னு.
கடைக்கே போயிட்டார. மீனா வந்து கிர்னி பழம்
யார் யூனிஃபார்ம்?
நான்
காசு இல்லைன்னா முலாம்பழமா? அது போட்டு தரேன்.
இது பேர் கிர்னி பழமா முலாம்பழமா?
முலாம்பழம் அது தெரில,
கிர்னி பழம்ன்றது இது சென்னையில கிர்னி தெரியல எனக்கு. கிர்னி என்னமோ இது முலாம்பழம் தான்.
முலாம்பழம் இது பேர். சூப்பராக இருக்கும், நான் போட்டு தரேன்.
சரி இப்போ ஜூஸ் போடு. இப்போ இப்போ போட்டு குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
இப்போ உடனேலாம் முடியாது.
நீ சாப்பிட்றது ரெடியாக வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எடுத்து போடு. ஏய் மகிழினி மட்டனா?
ம்.
மட்டன் குழம்புக்கெல்லாம் தாளித்து விட்டுட்டு குக்கர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மட்டனை வந்து விசில் போட்டு வச்சுட்டு நான் அடுத்த வந்து அவர் வாங்கிட்டு வந்த பழத்தை வந்து ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே நான் திருப்பூர் சைட்லலாம் முலாம்பழம்னு சொல்லி தாங்க கேள்விப்பட்டிருக்கேன். இவர் தான் புதுசாக வந்து கிர்னி பழம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் உங்கள் ஏரியா சைட்லாம் என்ன சொல்வீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதனால வந்து என்ன சொன்னாங்க, இது அவங்க இப்படி பண்ணல மீனா, அவங்க அவங்க மேலாப்புல கத்திய இங்கே வரு அப்படியே காயவே சுரண்டிட்டு அப்படியே ரொம்ப சிம்பிளாக பண்ணானுங்க.
ம்.
இது ரொம்ப கஷ்டம்.
எது கஷ்டம்?
இப்படிதானே எடுத்திருப்பாங்க.
இப்படி எடுக்கல அவங்க.
ஆ,
வெளியே நீ காயவே அறுக்காம வெளியே இருக்க தோலை மட்டும் பா சீவிட்டு அப்படி ஆஹா ஃபஸ்ட்டு எடுத்து பண்ணிட்டு தோலை பூரா வெளியே எடுத்துடுறாங்க.
அந்த விதையோட அரைச்சிட்டாங்களா? ஆ சரி.
வெளியே எடுத்துட்டு அது தோலை சீவறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
ம்
பெரிய காயாக இருந்துச்சுன்னா தோலை சீவறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இது சீரியஸாக டக்கு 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 டக்குன்னு பண்ணாங்க.
ஏன் இப்போ இது இதெல்லாம் முடிச்சிட்டோம்ல நம்ம,
இப்போ இதில் உனக்கு காய் வேஸ்ட் ஆகும், பழம் வேஸ்ட் ஆகும். இதில்
எதுக்கு பணம் வேஸ்ட் ஆகுது?
பாரு எவ்வளோ பழம் உள்ளே இருக்குன்னு. அதை எடுக்க முடியாது, அறுத்து தான் எடுக்கணும் நீ. <laughs>
ஜூஸ் அடிக்கையிலே வந்து கொஞ்சமாக பால், அது கூட வந்து ஒயிட் சுகர் போட்டு தான் அரைச்சிக்கிட்டேன். ஐஸ் க்யூப் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா இவர் திடீர்னு பிளான் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வருவார்னு எனக்கே தெரியலை. அதனால் கொஞ்சமாக இருந்த ஐஸ் க்யூப்பை வச்சு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.
கியூப் ரித்வின் அவங்க ஆன்ட்டி வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்தா பிள்ளைகளுக்கு வேணான்றுச்சுங்க. இங்க பாரு ஜே, ஜூஸ் வா, ஜூஸ் வேணுமாமா? மேங்கோ ஜூஸ்
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. வா அங்க ஆக்காட்டு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா பாப்பா? குடல் எடுத்த.
குடல் நான் வைக்கல, ரித்வின் அவங்க ஆன்ட்டி கொடுத்தாங்க.
ம். ஓ,
ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. செம வெயில், வெளியே வர்றதுக்கே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரியே இருக்குது. அதனால் வந்து பிள்ளைங்களையும் எல்லாம் தூங்க வச்சிட்டோம். ஈவினிங் வந்து ரித்வின் அவங்க ஸ்கூல் மேம் வந்து இளநீர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க தோட்டத்தில் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு நாலு இளநீ வந்து வெட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நாங்களும் எல்லா பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே குடிச்சிட்டு இருந்தோம். மணி இருந்துட்டு அந்த தேங்காய்லாம் வெட்டி அப்படியே சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் டிஷ்ஷு மாதிரி ஏதாவது செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நானே இது யோசித்தேன், இளநீல அந்த இதில் வந்து பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நீங்களே எனக்கு வெட்டிக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அடுத்த ஃப்ரெஷ்ஷாக போயிட்டேன்.
காஞ்சு கருவாடா இருக்கு. நம்ம இங்கேயே இப்படின்னு சொல்றோமே, சென்னையில எல்லாம் எப்படி இருக்கும்?
என்ன கொஞ்சம் அதிகமாக இருக்கு அவ்வளோதான்.
திருப்பூர்லயே அதிகங்கிறாங்க. ஆ, உனக்கு ரொம்ப தெரியுமா? ஆமா. இந்த அப்பாவை எப்படி கூப்பிடுவ? ஏய், அப்பா பேர் என்ன பாப்பா?
சரி, அம்மா பேர் என்ன? ரித்துவா?
ஏ அம்மா பேரு அது உன் ஃபோனாக்கா? எங்க பேர் அவ வீடியோ எடுக்கிறா.
எப்படி எப்படி அப்படியே அப்படியே இருக்குண்ணா.
ஐயய்ய
ஐயோ என்ன காலமோ. ம்
ஃபோன் பேசு தாத்தாட்ட. ஹலோ. ஆ
சரி, எப்படி கட் பண்ணிடு.
அது பேசுறது பாரு.
குடி சாமி, இந்த நீ குடி. இந்த அர்ஜுன கொஞ்சம் குடிச்சிரு.
இளநீ பாயாசம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா நோ ஆயில் நோ பாயிலுங்க. எந்த ஒரு ஆயிலும் ஊற்ற போகிறதில்ல, எதையுமே நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறது கிடையாது. அப்படியே தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்து பதினஞ்சு வந்து முந்திரி எடுத்துக்கிறேன். பாதாமும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கிறோம். இதை பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை பார்த்தீங்க அப்படின்னம்னா சின்ன சின்ன ஸ்லைடாக வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரியே வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு மெயினாக வந்து தேங்காய் பால் தேவை. தேங்காய் பால் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ரெண்டு தேங்காய் முழுசாக எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து இப்போ வந்து பாயாசம் செய்ய போகிறோமோ அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த முந்திரி பாதாம் வந்து அரைச்சோம்லங்க பேஸ்ட்டு, அதையும் நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலையும் நம்ம உள்ளே போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ஒரு மூ நாலஞ்சு வந்து ஏலக்காய் ஆட் பண்ணணும். நான் ஏலக்காய் வந்து அப்போ ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மறந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணேன். நல்லா ஒன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பாதாம் வந்து இதோடலாம் அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
No boil no oil.
ஏலக்காவை வந்து பவுட்ரு பண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் அப்படியே வந்து முழுசாக வந்து நான் ஒரு நாலு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. டேஸ்ட்டுக்காண்டி வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க, இல்லாட்டி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம், தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக வந்து தேனும் அது கூட வந்து ஒயிட் சுகரும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் இனிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காண்டி. அவ்வளோதான், நம்மளோட இளநீர் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கொண்டு போய் வந்து அத்தை அம்மாங்க எல்லாத்துக்குமே ஊற்றி கொடுக்க வேண்டியதுதான். இனி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அப்படியே கேட்போம்.
அம்மா இங்கிட்டு வா.
இந்த ஸ்பூன். ஏ அம்மா அம்மா நல்லா இருக்கு.
இருக்கு நல்லா இருக்கா?
ம் வேண்டாம் உனக்கு.
அப்படியே எடுத்து சாப்பிட்றா. சரி சாப்பிடு, ஊத்து. பாயாசம் மாதிரி தான் இருக்கும்.
ஏ நல்லா இருக்குடா,
அதை தான் சொல்கிறேன், எடுத்து சாப்பிட்றா அப்படின்னு.
எப்படிலாம் சமைச்சு தரேன்.
சூப்பர். மீனா
ஏய் சமை இதெல்லாம் அடுப்பில் வச்சதே கிடையாது,
ஆ
No boil no oil.
அப்படியே ரெடிமேடாக செஞ்சது.
பரவாயில்ல, வித்தியாசமாக மீனை நல்லா சமைக்குது. சமையல்னு சொல்கிறக்காட்டி இது ஒரு ம், ஒரு வித்தியாசமாக இருக்கு.
கறி குழம்பு ஸ்மெல் எப்படி வருது?
ம் கறி குழம்பு சுண்டா விட்டா அப்படிதான் இருக்கும்.
இது நல்லா இருக்குப்பா,
ஏய் மதியம் நல்லா இல்ல.
இந்நேரம் அடி பிடிச்சிருக்கோம், கொஞ்ச நேரம் கொஞ்சம் விட்டுருந்தா அடி பிடிச்சிருக்கோம்.
ம் நான் தோலை போனேன்.
நல்லா இருக்குடா.
ம் இளநீ தான், இளநீலேருந்து போனதுதான்.
பியூர் இளநீ மாதிரியே இருக்கு. பால் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அதானே?
பால் மிக்ஸ் பண்ணிருக்கு.
பால் தேங்காய் பால்
ம் நல்லா இருக்கு.
இந்த செல் தான் புதுசாக வாங்கினது, இப்போ எடுத்துட்டு இருக்கு.
இல்ல.
பர்ச்சேசிங் உனக்கா மீனா சொல்லு.
இந்த செல்லு எனக்கு.
உனக்கு
ஏய் மணி உனக்கு சொல்றா அப்படி.
சார் பரவாயில்ல.
ஆ ம் சரி பா.
யார் வாங்கி கொடுத்தா சொல்லு?
அம்மா அங்க போய் வர கள்ள போயிட்டு வரீங்களா?
ஏன்டா உங்க பாப்பாவை இப்படி கொஞ்சுற? அந்த பிள்ளை கடைக்கு போயிட்டு வந்திருக்குடா. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இல்ல, அந்த பிள்ளை ஒண்ணு
வாங்கிட்டு வந்திருக்க தங்கம், குடு பார்க்கலாம்.
மிளகா வாங்கிட்டு வந்து.
ஒரு ஒரு அவளா எடுத்துறட்டும். ரித்வினை ப்ளீஸ் அழுக வைக்காத. என்னென்ன தங்கம் வாங்கிட்டு வந்திருக்க? அம்மா காட்டு. என்னது அது?
அண்ணே
உங்க ஊர்ல மிளகாயா விசிலா?
மிளகாய்,
மிள எங்கப்பா நீயும் மிளகா வாங்கியிருக்கியா?
அப்புறம் இது வெங்காயம்,
ஆனியன்,
அப்புறம் இது வந்து பூண்டு,
கார்லிக்.
பூண்டு,
பாப்பாவுக்கு என்ன பிடிக்கும்?
பூண்டு புட்டு,
உனக்கு பூண்டு பிடிக்கும். பாப்பாவுக்கு?
பாப்பாக்கு வெங்காயம் புட்டு.
அப்படியா? சரி, இப்பதான் சாப்பாடு விசில் வந்திருக்கு, சாப்பிடுவோமா?
நான்
சோறு சாப்பிடணுன்னா மட்டும் ஏன் இப்படி அழுகுறீங்க மூக்கால வாயாலெல்லாம்? ஆ மணி எட்டாக போகுது, சாப்பிடுவோமா?
ஆட்டோ ஆட்டோ ஆஃபா? இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்லடா.
சென்சர் ஆமாம், ஆன் பண்ணேன்னா உங்களுக்கு ஆஃப் பண்ணவே தேவையில்லை.
இல்லை இல்லை, இப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்தா போதும். ஆ
கொண்டா, நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன்.
சூப்பராக இருக்கும்ல ஓட்டுறதுக்கு, ஸ்மூத்தாக இருக்கு. அவங்க
எவ்வளோ கிடச்சிச்சு?
முந்நூறுரூவாய்க்கு
முந்நூறுரூவாய்க்கு தான் கே டேங்க் கெப்பாசிட்டியா?
இல்லை இல்லை இருக்கு, இல்லை ரெண்டு லிட்டர் மேலே பிடிக்கும்.
ஐநூறுரூவாய்க்கு பிடிக்கும்.
ஏற்கனவே இதுல இருக்க ஒரு ரெண்டு ஒன்றரை லிட்டர் இருந்துச்சு பெட்ரோல், அதுதான் இப்போ முந்நூறுரூவாய்க்கு போட்டது.
ஆ போய்
பழைய வண்டி எங்க போச்சு?
வித்தாச்சு. இந்த வண்டி யாருக்கு?
எதுக்கு வேணாம்
இது புது வண்டி வேணும்ல.
எனக்கு தெரிஞ்ச அந்த வண்டி நீ ஓட்டுறதே இல்லை. நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, இந்த வண்டி யாருக்கு?
அந்த வண்டி வச்சுருக்கேன் ஸ்கூட்டி.
எனக்கு.
ஏய் அம்மாவுக்கு இல்லையா?
நான் பார்க்கறேன்,
ஏய், பாண்டியத்தை வண்டிடா அது. பாண்டியத்தை வண்டி.
இல்ல.
ஏய், பாண்டியத்தை வண்டி உண்மையா?
ஏய், உங்களுக்கு வண்டியே இல்ல.
நீ பாண்டிட்டு கேளேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த இளநீர் பாயாசம் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.